ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வைகாசி அமாவாசை. இந்த இரண்டு பொருளை உங்கள் வீட்டு படியில் வையுங்கள், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய குபேர அமாவாசை நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வருகிறது. நாம் ஏற்கனவே இந்த குபேர அமாவாசையில் என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதையும் பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம இந்த விஷயங்களை செய்யும் போது முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி என்ன ஒரு விஷயம்? பொதுவாகவே நம்ம அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர்களை வழிபாடு செய்வது, நாம் அதெல்லாமே நம்ம செய்வோம். காலையில் காக்கைக்கு சோறு வைப்பது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அன்றைய தினம் நாம் முன்னோர்களை நினைத்து செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ நான் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முன்னோர்களை நினைத்து செய்யும் போது முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பொதுவாக அமாவாசை அன்று அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது மிகவுமே நல்ல விஷயம். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த அன்னதானத்தையும் செய்யுங்க. நிறைய பேர் நாங்கள் வேலைக்கு போகிறோம், அந்த டைமில் எங்களுக்கு டைம் இருக்கிறதில்ல, அதனால் வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த விஷயத்தை செஞ்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் உங்கள் அன்றாட வேலைகளை பார்க்கலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வெல்லம், இந்த இரண்டையும் கலந்து உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில தான் நாம் இதை செய்யணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு பொருளையுமே உங்கள் வீட்டு படியில் ஓரமாக போட்டுடுங்க. இல்லை எறும்புகள்லாம் சாப்பிடும்போது எங்களுக்கு அது குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்ணும், கடிக்கும் அப்படின்னு இருக்கிறவங்க உங்கள் வீட்டு வாசப்படியில் ஒரு ஓரமாக கூட இதை பண்ணுங்க. பச்சரிசியையும் வெல்லத்தையும் கலந்து உங்கள் வீட்டு படியிலையோ இல்லை உங்கள் வீட்டு வாசல்லையோ நீங்கள் வைக்கும்போது அதை பறவைகள் எறும்புகள் உண்ணும்போது அந்த பறவைகள் வாயிலாகவும் பூச்சிகள் வாயிலாகவும் முன்னோர்கள் அதை சாப்பிடுவதாக ஒரு ஐதீகம். இப்படி நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை அன்று செய்யும் போது முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதை நாம் எந்த ஒரு காசு செலவு பண்ணணும், நேரம் வந்து விரயமாகும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. காலையில் நீங்கள் எழுந்திருச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் இந்த விஷயத்தையும் செஞ்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் உங்கள் அன்றாட வேலையை கவனித்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து கொண்டு போய் தான் நாம் நிலைவாசலுக்கு வெளியில் போட சொல்கிறோம். இப்படி நாம் பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் உணவளிக்கும் போது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தோட நம்மளுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இதையும் நீங்க மறக்காம செஞ்சிருங்க. அதே மாதிரி அமாவாசை அன்று நிறைய பேர் கேட்குறீங்க, கோலம் போடக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு. ஆமாம், கட்டாயம் நீங்க கோலம் போடக்கூடாது. இல்லைங்க நாங்கள் தினமும் கோலம் போட தான் செய்வோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பொடி கலர் பொடிகளை வச்சு நீங்கள் வந்து காவி பொடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கலர் காவி பொடியை வச்சு நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா எலும்புச்சம்பழத்தை இரண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் வந்து மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நீங்கள் அதை வந்து வெளியில் நிலைவாசலுக்கு வெளியில் வைக்கலாம். அதே மாதிரி நிலைவாசலுக்கு வெளியில் ஒரு அகல் விளக்கெல்லாம் கல்லுப்பு போட்டு அதற்கு மேலே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் வைங்க. உங்கள் வீட்டிற்குள் வரக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் வந்து அதை வந்து தடுத்து நிறுத்திவிடும். கண் திருஷ்டிகள் அண்டாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதனால நாளைய தினம் இந்த பச்சரிசி மாவு, வெல்லம் இது இரண்டையும் கலந்து உங்க வீட்டிற்கு வெளியில வைங்க. வீட்டிற்கு வெளியில 2 எலுமிச்சம்பழம் வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வச்சு அதற்கு மேலே மஞ்சள் கொஞ்சம் வச்சு நீங்கள் அதையும் நிலைவாசலுக்கு வெளியில் வைப்பது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு பலனை தருங்க. அதனால் இந்த அமாவாசையை தவறாமல் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு செய்யும்போது அதனுடைய பலன்கள் நம்மளுக்கு கை மேலே கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.